Udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி ஏழாவது அத்தியாயம். சோழ தேசத்து ஆண்கள் படையெடுப்பதற்காக வெகு தூரம் போய்விட்டதால் சுறுசுறுப்பான சோழ தேசத்து பெண்கள் வீட்டில் என்ன செய்வது என்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தார்கள். ஆண்களுக்கு பதிலாக வயல் வேலைகளை தாங்களே நின்று மேற்பார்வை பார்த்தார்கள். இறங்கி ஏர்பூட்டி உழுவதை தவிர மற்ற எல்லா வயல் வேலைகளையும் செய்தார்கள். உளுந்தும் துவரையும் போட்டு காப்பாற்றி நன்கு வளர்த்து அறுவடை செய்து வீட்டிற்கு அறுத்து கொண்டு வந்து பயிரிலிருந்து தானியத்தை பிரித்து சேமித்து வைத்து கொண்டார்கள். வேர்க்கடலையும் திலதம் என்கின்ற எள்ளையும் கொண்டு போய் வணிகர்களிடம் கொடுத்து அவர்கள் ஆட்டிக் கொடுக்கும் எண்ணெயை வீட்டிற்கு கொண்டு வந்தார்கள். என் தகப்பனும் என் புருஷனும் என் தம்பியும் போருக்கு போயிருக்கிறார்கள். எந்த தேசத்தில் எங்கு போய் என்ன சாப்பிடுகிறார்களோ, எந்த மரத்தடியில் துவண்டு கிடக்கின்றார்களோ தெரியவில்லை. இங்கு நல்ல விளைச்சல், வீடு முழுதும் தானியம், விதவிதமான தின்பண்டங்கள் செய்யலாம். ஆனால் செய்து தின்ன மனம் வரவில்லை. என்ன செய்வது? இப்படியே தானியத்தை விட்டாலும் நல்லதில்லை, பூச்சு அரித்து போகும் என்று சொல்லி தானியங்களை மாவாக அரைத்து மாவாக அரைத்ததை தின்பண்டமாக மாற்றினார்கள். அரிசி புட்டும் அதிர்சமும் தேன்குழலும் வடையும் எள்ளுருண்டையும் செய்தார்கள். பெரிய தட்டிலே எடுத்து கொண்டு போய் கடை தெருவுகளில் கூவி விற்றார்கள். அப்படி செய்த பண்டங்களை ஊர் தாண்டி எடுத்து கொண்டு போய் கருமார் புலத்திலேயும் பொற்கொள்ளர் புலத்திலேயும் நெசவாளர்களுக்கு நடுவேயும் கொண்டு போய் விற்றார்கள். தானியம் பயிர் செய்து அறுத்து வீட்டுக்கு கொண்டு வர வசதி இல்லை, நேரமும் இல்லை. எனவே தானியங்களை வாங்கி கொள்ளவும் தின்பண்டங்களை ருசித்து பார்க்கவும் கருமார் கூட்டத்தினர் அதிகம் விரும்பினார்கள். பதிலுக்கு காசாகவும் பொருளாகவும் கொடுத்தார்கள். இரும்பு சட்டியும் இரும்பு அடுப்பும் வாங்கினார்கள். நீண்ட கரண்டியை கருமாரர்கள் செய்து கொடுத்தார்கள். துணியும் பொன்னகையும் எளிதில் கிடைத்தன. பெண்கள் சந்தோஷமானார்கள். அந்த மாதிரி ஒரு பெண் கருமார் குலத்தில் சிகப்பு அரிசியும் தேங்காய் துருவலும் கலந்த இனிப்பு புட்டை விற்றாள். ஒரு பாத்திரம் நிறைய தேன்குழல் கொண்டு வந்து வைத்திருந்தாள்.
கருமார் குலத்து குழந்தைகள் அவள் வருகையை பார்த்ததும் வீட்டில் உள்ளோரை போய் அழைத்து வந்து தின்பண்டங்கள் வாங்க சொல்லி வற்புறுத்தினர். உழைத்து களைத்த கருமாரர்களும் இடைவேளையில் ஏதேனும் ருசித்து தின்பதற்காக அடுப்பனுடைய வேகத்தை கவனித்தபடியே நொறுக்கி தின்பதற்காக இவளிடம் தேன்குழல் வாங்கினார்கள். அந்த பெண்மணி மகளோடு வந்து உட்கார்ந்து கொள்வாள். சில சமயம் மகளை மட்டுமே இருக்க வைத்துவிட்டு எங்கேயாவது போய்விடுவாள். அரண்மனைக்கருகே வசிப்பதாகவும் அவளுடைய புருஷன் ஸ்ரீ ராஜராஜரின் மெய்க்காவல் படையில் இருப்பதாகவும் கருமாரியிடம் சொன்னாள். கருமாரர்கள் அவளை கனிவோடு பார்த்தார்கள். ஸ்ரீ ராஜராஜர் தஞ்சையை விட்டு போய் மூன்று வருடமாகிறது. அவர் திரும்பவே இல்லை. அவரை சுற்றியுள்ள வீரர்களும் திரும்பவில்லை. மூன்று வருடமாக புருஷன் எங்கிருக்கிறான், எப்படி இருக்கிறான் என்று தெரியாமல் புட்டும் தேன்குழலும் விற்று கொண்டிருக்கின்றாளே, பாவம் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. அவளுக்கு உட்கார்ந்து விற்பதற்கு சரியான இடம் காட்டினார்கள். குடிக்க நீரும் உணவும் கொடுத்தார்கள். அவள் அதிகம் பேசாமல் கருமாரருடைய வேலைகளை கவனித்து கொண்டிருப்பாள். அவர்கள் ஏதேனும் உரக்க கத்தினால் போய் நின்று என்ன என்று கேட்பாள். அவர்கள் சண்டையிடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாள். மறுபடி தன்னுடைய இடத்திற்கு வந்து வியாபாரத்தை கவனிப்பாள். நாங்கள் ஏதோ பேசிக்கொள்கின்றோம், நீ ஏன் வந்திருக்கிறாய் என்று கேட்க, எனக்கு பொழுது போகவில்லை, அதனால் வந்தேன் என்று பதில் சொன்னாள். அவள் நடவடிக்கை சந்தேகத்திற்கு உரியதாக இருக்கிறதா என்று ஒரு வாலிபன் கேட்க, மற்ற பெண்கள் அவளுக்கு ஆதரவாக வந்தார்கள். அவளுக்கு பொழுது போகவில்லை, வந்து உங்கள் சண்டையை கவனிக்கின்றாள், இதற்கு போய் சந்தேகப்படுவானேன் என்று அலட்டிக்கொண்டார்கள். அதனால் அவள் இருப்பு அங்கே சௌகரியம் ஆயிற்று, சுதந்திரம் ஆயிற்று. காலையில் கொண்டு வந்த தின்பண்டங்கள் அனைத்தையும் விற்றுவிட போதும் என்று பாத்திரத்தை தூக்கி கொண்டு திரும்ப போக எழுந்தபோது குதிரை வீரர்கள் உள்ளே வருவதும் கருமார் புலத்தை சுற்றி வருவதும் அவளுக்கு தெரிந்தது. சற்றென்று அவள் கூர்மையானாள். பத்து நாட்களுக்கு முன்பு அதிகாரிச்சிகள் அவளை தனியே கூட்டிக் கொண்டு போய் என்ன விற்கிறாய், எங்கே விற்கிறாய் என்றெல்லாம் கேட்டு அவன் புருஷனை பற்றி விவரங்களை வாங்கி கொண்டு அவனை பற்றிய தகவல்களை நிச்சயம் விசாரித்து சொல்கின்றோம் என்று உறுதி கூறி அவளிடம் ஒரு உதவி கோரினார்கள்.
யார் கருமாரர் புலத்தில் நுழைந்தாலும் என்ன வித்தியாசமாக நடந்தாலும் அதை உடனடியாக அரண்மனையில் உள்ள அதிகாரிச்சிகளுக்கு அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். நல்ல தகவலாக இருந்தால் சன்மானம் நிச்சயம் உண்டு என்று ஆசை காட்டியிருந்தார்கள். அவள் காலியான பாத்திரத்தை பார்த்தாள். திரும்பி பெண்ணை பார்த்தாள். ஓடு, ஓடிப்போய் தேன்குழலும் அதிர்சமும் இதில் நிரப்பிக்கொண்டு வா. இன்னொரு பாத்திரத்தில் புட்டு வைத்திருக்கிறேன், அதையும் எடுத்து கொண்டு வா என்று கட்டளையிட்டாள். உன்னால் தூக்க முடியவில்லை என்றால் உன் அண்ணனை வர சொல் என்று காதோரம் ரகசியமாக கூறினாள். குழந்தை அந்த இடத்தை விட்டு வேகமாக ஓடிற்று. அந்த பலகாரக்காரி இன்னும் அருகே போய் அந்த குதிரைகளையும் வீரர்களையும் இதுவரை பார்த்ததில்லாத விஷயத்தைப் போல பார்க்க துவங்கினாள். முகத்தில் ஒரு அப்பாவித்தனத்தை வளர்த்து கொண்டாள். ஒரு தலைவனைப் போலிருந்த அந்த குதிரை வீரன் நிதானமாக கருமார் சொன்ன ராட்டினங்களை பார்த்து கொண்டிருக்க, அவள் அடுக்கி வைத்திருந்த அமைப்பை பற்றி கேள்வி கேட்டு கொண்டிருக்க, மற்ற வீரர்கள் கருமார் புலத்தின் நாலாபுறமும் பார்த்து கொண்டும் சிரித்து கொண்டும் கருமார் பெண்களின் நடை உடை பாவனைகளை உற்று கவனித்து கொண்டும் இருந்தார்கள். வெகுநாள் பெண்களோடு தொடர்பு இல்லாதபடியால் உள்ளுக்குள் சாதாரண பெண்களை பார்த்தாலும் காமமும் குதூகலமும் கிளற சில வார்த்தைகளை அதிகமாகவே உதிர்த்தார்கள். அந்த தலைவனை பின்தொடர்வதை விட இந்த வீரர்களுக்கு அருகே போய் நின்று கொண்டால் ஏதேனும் பேசுவது கேட்கும் என்று திசை மாறினாள், இடம் மாறினாள். வீரர்களுக்கு அருகே போய் நின்றாள். இன்று இரவே தஞ்சையில் நுழைந்து விடுவார் என்று நினைக்கின்றாயா? ஆம், இன்று இரவே நுழைந்து விடுவார். கருமார் குளத்தில் எதற்காக இப்படி சுற்றி வருகிறார்? இந்த இடமும் தஞ்சைக்கு அருகே இருக்கின்ற கருந்தட்டங்குடியும் வெகு சீக்கிரம் பிரபல்யம் அடைய போகின்றன என்று திருவொற்றியூரில் இருந்தபோது அவர் சொன்னதாக ஞாபகம். கோயிலுக்கான வேலைகளை அவர்கள் செய்து முடித்ததும் இன்னொரு மிக பெரிய படையெடுப்புக்கான ஆயுதங்களை அவர்கள் செய்வதற்குண்டான உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று பேசியதாக ஞாபகம். கருத்தாட்டங்குடி கருமாரர்களை விட குடந்தையின் இந்த காவேரி கரையோர கருமாரர்கள் மிகுந்த கெட்டிக்காரர்கள்.
கூர்மையான முனையுள்ள மெல்லிய அம்புகளை செய்வதில் கை தேர்ந்தவர்கள். காவேரிக்கரை பிரம்பு, வைரம் பாய்ந்த மூங்கில் என்று பல்வேறு விஷயங்கள் இவர்களுக்கு துணை இருக்கின்றன. லட்சக்கணக்கில் அம்புகள் செய்து பார வண்டிகளில் ஏற்றி திருவொற்றியூர் கொண்டு வர வேண்டுமென்று சொல்லியிருக்கிறார். அருகே போய் கத்தியும் ஈட்டியையும் வைத்து சண்டையிடுவதை விட தொலைவில் நின்று இடையறாது அம்பை எய்து தீப்பந்தம் ஏற்றி எதிரியை நிலைகுலைய வைக்க வேண்டும் என்பது அவர் விருப்பம். மேலும் கடற்பயணம் செய்ய வேண்டும் என்பது இவருடைய ஆசை. அப்படி கடற்பயணம் செய்ய வேண்டுமென்றால் வில்லும் அம்பும் தான் எதிரியை அழிப்பதற்கு எளிதான வழி. குடந்தை கருமார் புலம் நம்முடைய ராஜேந்திரருக்கு மிகப்பெரிய விஷயம். ஷு, பெயர் சொல்லாதே, எத்தனை முறை சொல்வது உனக்கு? யாரேனும் கேட்டு தொலைக்கப் போகிறார்கள். ஒருவன் அதட்டினான். யாரப்பா கேட்பார்கள்? கேட்பதற்கு அருகே யார் இருக்கிறார்கள் இந்த பெண்ணை தவிர? அவள் மலங்க மலங்க விழித்து கொண்டிருந்தாள். மிகுந்த அப்பாவித்தனத்தை கண்ணில் காட்டினாள். ராஜேந்திரரா? இவர்தான் ராஜேந்திரரா? கன நேரம் அவள் கண்கள் ஒளி பெற்றன. மறுபடியும் சாதாரணம் ஆயின. அவளுடைய பெண் பிள்ளை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு பலகார பாத்திரத்துடன் ஓடி வந்தது. பையனும் புட்டுப்பானையுடன் அருகே வந்தான். அவள் பையனை மெல்ல நகர்த்தி கொண்டு போனாள். போய் அதிகாரிச்சியிடம், கடற்புலி வந்திருக்கிறது, குடந்தை கருமாறர் புலத்தை சுற்றி கொண்டிருக்கிறது என்று தெரிவி என்று சொன்னாள். எங்கிருப்பாள் என்று தெரியுமா? திருசத்தி முற்றத்திற்கு அருகில் இருக்கிறது அவளுடைய வீடு. எனவே இங்கிருந்து நீ ஓடிப்போய் சொன்னால்தான் முடியும். எந்த இடத்திலும் நிற்காமல் வேறு எவரிடமும் சொல்லாமல் விரைவாய் நீ ஓடிப்போய் சொல்லிவிட்டு வா. அந்த பையன் சட்டிகளை கொடுத்துவிட்டு மெல்ல கருமார் புலத்தை விட்டு நடந்து போனான். பிறகு திபு திபு என்று ஓடத் துவங்கினான். யாரோ அடித்து துரத்தியது போல் ஓடுவதை பலர் வேடிக்கை பார்த்தார்கள். அவள் பாத்திரத்துடன் இளவரசர் ராஜேந்திரருக்கு அருகே போனாள். திறந்தாள். தேங்குழல் வாங்கிக் கொள்கின்றீர்களா? அதிர்சம் வெள்ளப்புட்டு இருக்கிறது, வேண்டுமா? ஒரு கை புட்டு ஒரு காசு, மூன்று காசுக்கு மூன்று அதிர்சம், ஐந்து தேன்குழல்.
வேண்டாம் என்று இளவரசர் சொல்லிவிட்டு ராட்டினங்களை உற்று பார்க்க அங்குள்ள குழந்தைகள் ஆவலோடு பாத்திரத்தை பார்ப்பதை பார்த்துவிட்டார். உன் பாத்திரத்தில் இருக்கின்ற பலகாரங்களுக்கு என்ன விலை? பத்து காசு இருக்கும். ஏன் மொத்தமும் வாங்கிக் கொள்கின்றீர்களா? ஆவலுடன் கேட்டாள். சரி கொடு. அவர் அந்த வீரனுக்கு கண்காட்ட அந்த வீரன் பத்து காசுகள் எடுத்து அவளிடம் நீட்டினான். அவள் பாத்திரத்தை இளவரசர் முன் வைத்தாள். இளவரசர் குனிந்து தேன்குழலை பார்த்தார். மெல்ல எடுத்தார். சிவந்த நிறத்திலிருந்த தேன்குழலை பார்த்ததும் கடித்து சுவைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. ஒன்றை எடுத்து கடித்து சுவைத்தார். மற்ற வீரர்களும் அருகே வந்தார்கள். எடுத்துக்கொள்ளட்டுமா என்று அவரை கேட்டார்கள். ம், அனுபவியுங்கள் என்று சொல்ல அவர்களும் கை வைத்தார்கள். வீரர்கள் எடுத்துக்கொண்டதும் பாத்திரத்தை எடுத்து அங்குள்ள குழந்தைகளிடம் நீட்டினார். குழந்தைகள் ஆளுக்கொன்று எடுத்து கொண்டார்கள். வயதான கிழவர்கள் கை நீட்டி குழந்தைகளிடம் இருந்து வாங்கி கொண்டார்கள். சிறிது நேரத்தில் பாத்திரம் காலியானது. ரொம்ப ருசி, ரொம்ப ருசி, இன்னமும் தேங்குழல் இருக்கிறதா? இளவரசர் ஆவலாக கேட்டார். இல்லையே, சுட்டதெல்லாம் கொண்டு வந்து விட்டேனே, நாளைக்கு கொண்டு வரட்டுமா? பலகாரக்காரி ஆவலோடு கேட்டாள். வேண்டாம், ருசியாக இருக்கிறது, அதனால் கேட்டேன். மறுபடியும் இந்த பக்கம் வருகின்ற போது உன்னை தேடி உன்னிடம் வாங்கிக் கொள்கின்றேன். அடுத்ததாக இளவரசருடைய கவனம் அம்புகள் மீது சென்றது. நூற்றி ஏழாவது அத்தியாயம் முடிவடைந்தது.